அம்பா. இது மாதிரி எழுதிட்டு இருக்கீங்களாண்ணா?
எழுதியிருக்கேன் நான். ஆ எம் புள்ளி வச்சு பா.
Very good, both are right. Amba அப்படின்னா என்ன அர்த்தம்னா?
மதர்.
மதர், அம்மா. Very good, hundred out of hundred. அடுத்தது சித்ராம்மா. சித்ராம்மா ரெடியா?
சொல்லு.
ம், ரெண்டாவது வார்த்தை என்ன சொன்னேன் நானு?
அஜ அஜா அஜான்னு சொன்னீங்க.
ஆ, அஜஹா. சரி, அஜஹா.
அஜகா. ஆ.
அஜஹானா கோட்.
கோட்.
அஜஹா அப்படின்ற வார்த்தையை சம்ஸ்கிருதத்துல எப்படி எழுதுறது?
ஆ ஜா
ஜஹா, அஜஹா.
ஓ, ஜகா அஜகா.
இப்படிதான் நீங்களும் எழுதிட்டு இருக்கீங்களா?
அப்படிதான் எழுதியிருக்கேன், அப்படிதான் எழுதியிருக்கேன்.
Very good, hundred out of hundred. அஜஹா code, ஆடு.
ம்.
சரியா? இதுலயே இதுலயே அஜா அப்படின்னு ஒரு வார்த்தையும் உண்டு.
ஆ சரி.
அஜா அப்படின்னா ஃபீமேல் கோட், she Code.
ஆ. O.
Aja he goat, male goat.
ah.
சரியா?
மேல் குட். ஆ ஓகே. ம்.
Very good.
Okay.
அடுத்தது தேவதி அம்மா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமிஜி. தேர்ட் நான் மிஸ் பண்ணிட்டேன்.
தேர்ட் மிஸ் பண்ணிட்டீங்களா? சரி பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்க. தேர்ட் வார்த்தை என்ன சொன்னேன்?
அசிஹி.
அசிஹி அப்படின்னு சொன்னேன். தர்மம்பால்மா
ஆ.
ஆ சொல்லுங்கம்மா, மூணாவது வார்த்தை என்ன சொன்னேன் நான்?
இ- மூணாவது ஆ ஆஹான் போட்டிருக்கேன்.
என்னம்மா?
ஆஹான் போட்டிருக்கேன் நானு.
ஆஹாவா? அசி அசி.
ஆ.
அசிஹி சொன்னேன்.
சரி,
அஷினா நானு அஞ்சு. அடுத்தது வந்து ஏதோ தப்பா எழுதியிருக்கேன். ஃபிஃப்த் ஒன் இபகா எழுதியிருக்கேன்.
வெரி குட், வெரி குட். சரி, இப்ப மூணாவது வார்த்தை வசந்தா அம்மா சொன்னா அசிஹி அப்படின்னு சொன்னோன்னு, அசிஹின்ற வார்த்தையை எப்படி எழுதணும் அப்படின்னா ஆ அசிஹி. புரியுறதா? இப்படி
கரெக்ட். நான் கரெக்ட்.
இப்படிதான் எழுதிருக்கீங்களா எல்லாரும்?
ஆமா ஆமா.
சரி, அசிஹினா என்னது?
ஸ்வாடு.
சரியா? வாள். சரியா? பெரிய கத்தி. சரியா? அடுத்தது போலாமா? சரி,
ஓகே.
ஆ கு கு எழுதியிருக்கேன் சுவாமி.
என்னம்மா?
ஆ கு கு.
ஆஹ் நாலாவது நீங்க எழுதிருக்கீங்களா தேவதி அம்மா? சரி, நாலாவது வார்த்தை வந்து ஆகுஹுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ, ஆ, எழுதியிருக்கேன்.
இந்த ஆகு எப்படி எழுதணும்?
ஆமா. ஆ கா ஓகே.
புரியுதா? ஆகுஹு.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கா போட்டுட்டேன். ஓகே.
ஆமா, நானும் ஃபர்ஸ்ட் கா போட்டுட்டேன். ஆ செகண்ட் இக்க போடுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் கா போட்டேன்.
நானும் அது தப்பா எழுதிட்டேன்.
ம் இங்கதான் நம்ம ப்ரொனவுன்சியேஷனை புரிஞ்சுக்கணும். ஆகுஹு ஆகுஹு கு அப்படின்னு நான் அழுத்தி சொல்றேன்னா இந்த கா தான் போடணும். புரியுறதா?
சரி, ஆக்குகுனா என்னதுமா தேவதி அம்மா?
எலி.
தேவதி அம்மா?
எலி எலி கரெக்ட்.
ஆ,
எலி எலி சுவாமி.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. Hundred out of hundred. அடுத்தது ஆதிலட்சுமிமா நமஸ்காரம்.
ஆ நமஸ்காரம் சார்.
ஆ, ஐந்தாவது வார்த்தை என்ன சொன்னா ஆதிலட்சுமி அம்மா கேட்டுட்டீங்களா?
இபஹா.
இபஹா. இ ப இபஹா. இப்படிதான் இபஹான்றதை எழுதினீங்களா எல்லாரும்?
நான் தப்பா எழுதியிருக்கேன்.
நான் தப் நானும் தப்பா தான் எழுதியிருக்கேன்.
நானும் தப்பா எழுதியிருக்கேன். ஈ கரெக்டா போட்டு அந்த பா வந்து தப்பா எடுத்து.
சரி, ஏன் தப்பாச்சுன்னு நான் சொல்லட்டுமா?
ஆ.
இங்க ப்ரொனவுன்சியேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இ ப இபஹா இபஹா. அந்த பான்னு சொல்லும் போதே அப்படியே அதிரது பாத்தீங்களா? அந்த ப அப்படின்றத நம்ம சொல்லும் போது இந்த அக்ஷரத்தை தான் எழுதும். புரியுதா? இபஹா. சரி, இபஹானா என்னது?
இபஹா.
இபாஃபனா எலிஃபென்ட்.
எலஃபண்ட், கரெக்ட், யானை. சரியா? நல்லா சொன்னீங்க. அடுத்தது அத்வித், நீங்க சொல்லணும். சொல்றீங்களா? மீதி எல்லாரும் மியூட் பண்ணிடணும். நான் சொல்லும் போது தான் அன்மியூட் பண்ணணும். அத்வித் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த வார்த்தை என்ன சொன்ன? சரி, அவருக்கு ஏதோ ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. சிவராமன் அண்ணா.
ஈஷா.
ஈஷஹா, வெரி குட். ம், ஈஷஹா அப்படின்றத அந்த வார்த்தை இப்படிதாம்மா எழுதணும். இது மாதிரிதான் எல்லாரும் எழுதிருக்கீங்களா?
ஆமா சார், ஆமா.
சரி, ஈஷஹா அப்படின்னா லார்ட்.
ஜி நான் யானா போட்டு ஈனா போட்டேன். ஈன்னு.
ஓஹோ ஓஹோ, அப்படி அது வராதா? இதான் ஈஷஹா. சரியா? ஈஷஹா அப்படின்னா காட்.
சிவன்.
சரியா? கடவுள். சரியா?
அந்த ஷா போடக்கூடாதா? அந்த ஷா
எது
பா போட்டு இப்படி ஷா போடுவோமே ஷா.
அது வேற.
நீங்க போடலாம், தர்மாம்பாமா நீங்க போட்டுக்கலாம்.
இது சிவனுக்கு வர்ற ஷா.
ஆனா தப்புன்னு போட்டுருவான், அதனாலதான் வேண்டாம்.
ம்.
சரியா?
ஆ.
ஏன்னா அது வந்து இங்க பாருங்க, அது ஷ ஷ. சரியா? இது ஷ ஷ ஈ ஷஹா.
ஆ.
அது வந்து என்ன ஆயிடும்?
ம்.
ஈ ஷஹான்னு ஆயிடும். தப்பா போயிடும்.
ஆ.
புரியுறதா?
ஆ.
அதே அது இப்போ நீங்க வந்து ஆஹ் ஷண்முகான்னு சொல்லும் போது ஷ, அப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த பா போட்டு ஒரு கோடு வருது, அந்த ஷ.
ஆ. ஆ.
புரியுறதா?
சரி. ஆ, சண்முக ஷா.
ஆஹ் ஷண்முகா.
ம்.
சரியா?
ம். ம்.
சரி, அடுத்தது ஆஹ் ஐயா சுவாமி சிவன் அண்ணா, அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம்னா?
அண்ணா நமஸ்காரம். நான் எதுவும் எழுதலண்ணா, தப்பா நினைக்காதீங்க.
சரி பரவாயில்ல, நீங்க லிசன் பண்ணிட்டே வாங்க.
ஸ்பீட் இல்ல, ஸ்பீடா போனதுனால என்னால எழுத முடியல.
சரி பரவாயில்ல பரவாயில்ல,
அடுத்த கிளாஸ்ல எழுதுறேன்.
கவலைப்படாதீங்கோ. இந்த வீடியோவை அப்லோட் பண்ணி உங்களுக்கு லிங்க் அனுப்புவேன், அதை பார்த்து ஃபுல்லா பார்த்து எழுதிக்கோங்க. சரியா?
ஓகேண்ணா, thank you.
Very good. சாந்திமா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமி.
அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம் சாந்தி அம்மா?
உடு உடுகு.
உடுஹு. உடுஹு. சரி, உடுஹு அப்படின்ற வார்த்தைய இப்படிதான் எழுதணும். சரியா? உடுஹு. உடுஹுனா என்னது? ஸ்டார், நட்சத்திரம்.
ஆ
புரியுறதா?
ஓகே, நான் தப்பா எழுதிட்டேன்.
ஆஹ் பரவாயில்ல, இப்ப தப்பா இதனால ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இனிமேல் கரெக்டா எழுதிப்பீங்க. சரியா? இது பாருங்க.
ஜி நான் உருகுன்னு ஞாபகம் வச்சு கேட்டுட்டு எழுதிட்டேன்.
ஓகே.
சரி சரி பரவாயில்ல.
ரூனா போட்டேன்.
இதுக்கப்புறம் மாத்திக்கோங்க.
நானும்
ஏன்னா அதனுடைய ப்ரொனவுன்சியேஷன் வந்து உ டு டு உஹு. சரியா?
நானும் ரூ போட்டுட்டேன் சுவாமி.
ஓகே சார்.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல. இப்ப மாத்திக்கோங்க. இப்ப பாத்துட்டீங்க இல்லையா? இதுக்கப்புறம் மாத்திக்கோங்க.
மாத்திட்டேன் மாத்திட்டேன்.
சரி, அடுத்த வார்த்தை வந்து பத்மாவதி அம்மா சொல்லணும். பத்மாவதி அம்மா, அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம்?
ஆஹ் எதுக்கப்புறம் இப்போ இந்த வார்த்தையை மறந்துடுத்து.
ஸ்டாருக்கு அப்புறமா
ஸ்டார். நான் வந்து கதலில இருந்து தான் ஜாயின் பண்ணேன்.
உமா.
ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா ஜாயின் பண்ணேன்.
சரி பரவாயில்ல. சரி ஆஹ் அப்ப நீங்க வெயிட் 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 நீங்க கதலி சொல்றீங்க இல்லையா, அதை நான் உங்களுக்கு கேட்கறேன் உங்களை.
கதலி அதுக்கு முன்னாடி வந்துட்டா? ஆ சரி.
இப்போ ஷீலா கணேசம்மா நீங்க ஜாயின் பண்ணீங்களா? அப்போ உடுகுக்கு அப்புறமா என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியுமா?
அண்ணா தெரியும்ண்ணா.
அடுத்தது உமா.
ஆ சொல்லுங்க.
உமா.
உமா. ஆ உ மா உமா. உமா இப்படிதான் எழுதிருக்கீங்களா?
ஆமா, கரெக்டா எழுதிருக்கேன்.
ஆமாண்ணா, கரெக்டா எழுதிட்டேண்ணா.
Yes, correct.
இத மாதிரியே எல்லா வார்த்தையும் சிம்பிளா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். கன்ஃபியூஸே பண்றது இல்ல. பார்வதி தேவிக்கு ஒரு நமஸ்காரம். உமா பார்வதி தேவி. சரியா?
ஓகேண்ணா.
சரி. ஆஹ் இப்போ ஆஹ் ஒரே நிமிஷம் இருங்கோ. ஆஹ் அடுத்தது சிவசங்கரி அம்மா நமஸ்காரம். அடுத்த வார்த்தை என்ன?
நமஸ்காரம்.
நமஸ்காரம். அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம்?
ரிஷிஹி.
ஆஹ் ரிஷிஹி. ரு ரிஷிஹி இப்படிதான் எழுதிட்டு இருக்கீங்களா? ரிஷிஹி.
ஆ இப்படிதான் எழுதியிருக்கேன்.
Yes, correct.
Ah
Hmm very good very good. Hundred out of hundred. Rishi அப்படின்னா சேஜ்.
thanks. ஆ ஆ சரி.
சரியா? முனிவர். ஓகேவா?
ஆ
சரி, வெரி குட். அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம் அப்படின்னா லோச்சனி அம்மா சொல்லுங்க பார்க்கலாம். ரிஷிக்கு அப்புறமா என்ன வார்த்தை சொன்னோம் லோச்சனி அம்மா?
உங்களால அன்மியூட் பண்ண முடியாதா லோச்சனி அம்மா?
ஆ, ஆ. ஏகஹ.
ஆ, ஏகஹா, ஏ கஹ, ஏகஹா. ஏகஹனா என்ன?
ஒன்.
ஒன்று, ஒன். சரியா? ஏகஹா இப்படிதான் எழுதிருக்கீங்களா?
ஆமா.
S.
Very good, very good. Hundred out of hundred.